மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் அப்படின்னு தமிழகம் முழுக்க அதிமுக பொதுச் செயலாளர் புரட்சி தமிழர் எடப்பாடி கே பழனிசாமி சுற்றுப்பயணம் மேற்கொண்டுட்டு வராரு. கடந்த ஏழாம் தேதி covai மாவட்டத்துல தொடங்கிய சுற்றுப்பயணம் தமிழக மக்கள் கிட்ட பெருவாரியான வரவேற்பை பெற்றுச்சு. போற இடம் எல்லாம் மக்களோட வரவேற்பு பார்த்து எதிர்கட்சிகள் நடுக்கத்துல இருக்கு. நான்கு ஆண்டு கால திமுக ஆட்சியால சந்திக்கிற அவலங்களை மக்கள் எடப்பாடியார் கிட்ட முறையிடுறாங்க. இந்த கொடிய ஆட்சிக்கு முடிவு கட்டி அம்மாவோட ஆட்சியை தமிழகத்துல அமைக்கணும் அப்படிங்கிறது மக்களோட ஒட்டுமொத்த எதிர்பார்ப்பா இருக்கு. அதுபடி ஜூலை ஏழுல இருந்து இருபத்தி மூணாம் தேதி வரையிலான முதல் கட்ட சுற்றுப்பயணத்துல covai, VILUPPURAM உள்ளிட்ட ஒன்பது மாவட்டங்கள்ல நாற்பது சட்டமன்ற தொகுதிகள்ல பிரச்சாரம் மேற்கொண்டுட்டு வராரு. இந்த நிலையில புரட்சி தமிழரோட இரண்டாம் கட்ட சுற்றுப்பயணத்தை அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற தலைமை கழகம் அறிவிச்சிருக்கு. அதுபடி ஜூலை இருபத்தி நான்குல இருந்து ஆகஸ்ட் எட்டாம் தேதி வரைக்கும் புதுக்கோட்டை, சிவகங்கை உள்ளிட்ட ஏழு மாவட்டங்கள்ல முப்பத்தி ஆறு சட்டமன்ற தொகுதிகள்ல சூறாவளி பிரச்சார சுற்றுப்பயணம் மேற்கொள்றாரு. அந்த சுற்றுப்பயணத்தோட விவரங்கள் இப்போ உங்களுக்காக. ஜூலை இருபத்தி மூணுல தஞ்சாவூர்ல முதல்கட்ட சுற்றுப்பயணத்தை நிறைவு செய்யற புரட்சி தமிழர் அதுக்கப்புறம் ஜூலை இருபத்தி நான்காம் தேதி புதுக்கோட்டை மாவட்டத்துல இருக்கக்கூடிய கந்தர்வக்கோட்டை, ஆலங்குடி, அறந்தாங்கி ஆகிய சட்டமன்ற தொகுதிகள்ல பிரச்சாரம் செய்யறாரு. ஜூலை இருபத்தி ஐந்தாம் தேதி விராலிமலை, புதுக்கோட்டை, திருமயம் ஆகிய சட்டமன்ற தொகுதிகள்ல மக்களை சந்திச்சு பிரச்சாரம் செய்யறாரு. ஜூலை இருபத்தி ஆறாம் தேதி சிவகங்கை மாவட்டத்துல இருக்க காரைக்குடி, திருப்பத்தூர், சிவகங்கை ஆகிய தொகுதிகள்ல பிரச்சாரம் மேற்கொள்றாரு. ஜூலை முப்பதாம் தேதி சிவகங்கை மாவட்டத்துல இருக்க மானாமதுரை, ராமநாதபுரம் மாவட்டத்துல இருக்கக்கூடிய பரமக்குடி, திருவாடானை ஆகிய தொகுதிகள்ல பிரச்சாரம் செய்யறாரு. ஜூலை முப்பத்தி ஒன்றாம் தேதி ராமநாதபுரம் மாவட்டத்துல இருக்க ராமநாதபுரம், முதுகுளத்தூர், தூத்துக்குடி மாவட்டத்துல விளாத்திக்குளம் ஆகிய தொகுதிகள்ல பிரச்சாரம் செய்யறாரு. ஆகஸ்ட் ஒன்றாம் தேதி தூத்துக்குடி மாவட்டத்துல கோவில்பட்டி, ஒட்டப்பிடாரம், தூத்துக்குடி ஆகிய தொகுதிகள்ல பிரச்சாரம் மேற்கொள்றாரு. ஆகஸ்ட் இரண்டுல திருச்செந்தூர், ஸ்ரீவைகுண்டம், திருநெல்வேலி மாவட்டத்துல ராதாபுரம் ஆகிய தொகுதிகள்ல பிரச்சாரம் மேற்கொள்றாரு. ஆகஸ்ட் நான்காம் தேதி திருநெல்வேலி மாவட்டத்துல திருநெல்வேலி, பாளையங்கோட்டை, நாங்குநேரி ஆகிய தொகுதிகள்ல பிரச்சாரம் செய்யறாரு. ஆகஸ்ட் ஐந்தாம் தேதி அம்பாசமுத்திரம், தென்காசி மாவட்டத்துல ஆலங்குளம், தென்காசி ஆகிய தொகுதிகள்ல பிரச்சாரம் செய்யறாரு. ஆகஸ்ட் ஆறுல கடையநல்லூர், வாசுதேவநல்லூர், சங்கரன் கோவில் ஆகிய தொகுதிகள்ல பிரச்சாரத்துல ஈடுபடுறாரு. ஆகஸ்ட் ஏழாம் தேதி விருதுநகர் மாவட்டத்துல ராஜபாளையம், ஸ்ரீவில்லிபுத்தூர், சிவகாசி ஆகிய தொகுதிகள்ல பிரச்சாரத்துல ஈடுபடுறாரு. ஆகஸ்ட் எட்டாம் தேதி சாத்தூர், விருதுநகர், அருப்புக்கோட்டை ஆகிய தொகுதிகள்ல பிரச்சாரத்துல ஈடுபடுறாரு. புரட்சி தமிழரோட இரண்டாம் கட்ட சுற்றுப்பயணம் பத்தி இப்போ புதுக்கோட்டை, சிவகங்கை, ராமநாதபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலி, தென்காசி, விருதுநகர் ஆகிய மாவட்டத்தைச் சேர்ந்த மக்கள் பெரிய ஆவலோட காத்திருக்காங்க. மக்களை காக்கவும் தமிழகத்தை மீட்கவும் புறப்பட்ட புரட்சி தமிழருக்கு மக்கள் ஏகோபித்த வரவேற்பு அளிச்சிட்டு வராங்க. இந்த விடியா ஆட்சியோட கொடுமைகள்ல இருந்து மக்களை மீட்க, விவசாயிகளோட கண்ணீரை துடைக்க, அமைதியான வளமான தமிழகத்தை மீட்டெடுக்க புறப்பட்டிருக்கிறாரு குடிமராமத்து நாயகன்.